ஃப்ரெண்ட்ஸ், மிக சாஃப்டான பூரண kozhukatai ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நாம் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பூரண kozhukatai செய்வதற்கு 1 கப் அரிசி மாவிற்கு 1.5 கப் தண்ணீர் ஊற்றி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் தண்ணீர் கொதிக்கும் போதே சிறிதளவு தூள் உப்பு சேர்த்து விடலாம். நம் kozhukatai சாஃப்டாக வருவதற்கு 1 ஸ்பூன் நெய் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணீர் இந்த அளவு கொதித்து வரவும் நாம் மீடியம் ஃப்ளேமில் வைத்து 1 கப் அரிசி மாவை சேர்த்து விடலாம். நாம் மீடியம் ஃப்ளேமில் வைத்து நன்றாக கிளற வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மீடியம் ஃப்ளேமில் வைத்து இப்படி நன்றாக கிளற வேண்டும். நமக்கு உடனடியாக மாவு வெந்து வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு பதம் வரையும் நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். நாம் மூடி போட்டு 10 நிமிடம் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பூரணம் செய்வதற்கு இந்த அளவு தேங்காயுடன் 4 ஏலக்காய் சேர்த்து கரகரப்பாக அரைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு நாம் அரைத்து எடுத்து விடலாம். பூரணம் செய்வதற்கு 1 கப் வெல்லத்தை பொடித்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பூரணம் செய்வதற்கு 1 ஸ்பூன் நெய் சேர்த்து விடலாம். நெய்யுடன் பொடித்த வெல்லத்தை சேர்த்து விடலாம். வெல்லம் நன்றாக உருகவும் நாம் தேங்காய் பூவை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெல்லம் இந்த அளவு உருகி வரவும் தேங்காய் பூவை சேர்த்து விடலாம். நாம் தேங்காய் பூ சேர்த்து நன்றாக வதங்கவும் நாம் பூரணம் திக்காவதற்கு அரை கப் பொரிகடலை மாவு சேர்த்து விடலாம். இந்த அளவு சேர்த்தால் சரியாக வரும். நாம் ஒரு முறை கிளறி இறக்கிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பூரணம் இந்த அளவு கெட்டியாக வரவும் நாம் இறக்கி விடலாம். நாம் பொரிகடலை மாவு சேர்த்தால் தான் இப்படி நன்றாக கெட்டிப்பட்டு வரும். பூரணம் நன்றாக ஆறவும் நாம் kozhukatai செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், 10 நிமிடம் ஆகிவிட்டது. நாம் மாவை திறந்து விடலாம். சரியான பதமாக வந்துவிட்டது. இளம் சூடாக இருக்கும்போதே மாவை நாம் நன்றாக பிசைந்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு மாவை பிசைந்தால் சரியான பதமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், பூரணம் நன்றாக ஆறி வந்துவிட்டது. ஃப்ரெண்ட்ஸ், நம் kozhukatai வேக வைப்பதற்கு இட்லி தட்டில் சிறிது எண்ணெய் தடவி வைத்து விடலாம். நாம் kozhukatai அச்சில் 2 புறமும் எண்ணெய் தடவி விடலாம். நாம் kozhukatai அச்சில் 2 புறமும் இந்த அளவு மாவை வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பூரணத்தை இந்த அளவு உருட்டி மாவின் நடுவே வைத்து விடலாம். நன்றாக மூடிவிடலாம். நன்றாக மூடிய பின் ஓரங்களில் வரும் மாவை எடுத்து விடலாம். இந்த அளவு kozhukatai நமக்கு பெர்ஃபெக்டாக வந்துவிடும். நாம் அனைத்து கொழுக்கட்டையும் இப்படி வைத்து விடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாம் கைகளினால் செய்வதை விட இப்படி கொழுக்கட்டை அச்சில் செய்தால் பெர்ஃபெக்டாக வரும். நாம் பூரணத்தை ஒரு பக்கம் வைத்தாலே போதுமானது. ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து கொழுக்கட்டையும் இப்படி ரெடி செய்து நாம் வேக வைத்து விடலாம். நாம் ஒரு 15 நிமிடம் வேக வைத்தோம் என்றால் நன்றாக வெந்து வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், மிக சாஃப்டான பூரண kozhukatai ரெடி. நாம் மாவை இப்படி சுடு தண்ணீரில் போட்டு பிசைவதால் ஆறினாலும் மிக சாஃப்டாக. ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பூரண kozhukatai அருமையாக ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாஃப்டான கொழுக்கட்டையை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.